மனுஷனை காப்பாத்த
நான் இன்னொரு ஒரு வீடியோ போடுறதுனாலயோ இல்லை இந்த தம்ப்நெயில் பார்த்துட்டு தப்பாக வந்து புரிஞ்சுக்க கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு ஃபேன் பேஸ் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவை போட்டு காமிக்கிறதுனால டிஃபேம் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சக்கூடாது. ஏன்னா மேபி இது வந்து ஆக்டர் விஜய் சேதுபதி அண்ணன் கூட வந்து பார்க்கலாம். ஏன்னா வீடியோ எப்படி வேணால் வைரல் ஆகும்ல. ஸோ அவர் கூட கீழே கமெண்ட் போடலாம், அது நம்மளுக்கு வந்து தெரியாது. சமீப காலகட்டத்தில் என்னோட வீடியோஸில் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ரீச் இருக்குது, பை காட்ஸ் கிரேஸ். அப்படி நான் பேசியிருக்கும் பொழுது ஒரு நபர் வந்து என்னன்னா இந்த வீடியோ வந்து எனக்கு அனுப்பி ரொம்ப கெட்ட வார்த்தையில வந்து பேசியிருந்தார். என்னன்னா அந்த வீடியோ கீழே வந்து போட்டிருக்கோம் என்னன்னா ஒரு பிக்சரை கீழே போட்டு அது ஜீசஸ் பிக்சர் அப்படின்னு சொல்லி இது இதை கூட நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உண்மையாய் இயேசு கிறிஸ்துவை வழிபடுறவங்க இயேசு கிறிஸ்து போட்டோ கூட வச்சிருக்க மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து இப்படிதான் இருப்பாருன்னு சொல்லி யார் சொன்னா? மேபி சரித்திர ஆசிரியர்கள் சில ரெசம்பளன்ஸ் வச்சு சொல்லலாம். இந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ன்ற ஒரு படத்தை வந்து பார்த்துட்டு ஜீசஸ்னா இப்படிதான் வச்சிருப்பாரு, நல்லா வந்து லாங் ஹேர் வந்து வச்சிருப்பாரு, தாடி வச்சிருப்பாரு, ஒரு ஷால் வந்து ரெட் கலர் ஷால் போட்டிருப்பாரு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜீசஸை வந்து என்னன்னா உருவாக்கிட்டாங்க. ஸோ இதை தான் வந்து என்னன்னா இந்த ஃபோட்டோலலாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இந்த பேஷன் கிரைஸ்ட் நடித்த அந்த ஆக்டரே அது வந்து ஜீசஸ் கிடையாது, அது நான் தான், என்னை யாரும் வணங்காதீங்க, என்னை யாரும் வர்ஷிப் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார். சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ள வந்து வருவோம். அதில் சில கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தான். என்னன்னா மூணு ஆணியை புடுங்கி போடாதவர்லாம் கடவுளா, இவரெல்லாம் கடவுளா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வந்து அசிங்க அசிங்கமா பேசியிருந்தான். பட் கிறிஸ்தவர்கள் யாரும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, ஏன்னா கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லி பைபிள்ல வந்து இருக்குது. பட் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் கேட்டேன், என்னடா அப்படி வந்து, ஏன்னா ஒரு ஆக்டர் அப்படின்னால அவர் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்ற ஒரு ஈகர்னஸ் இருக்கும்ல. இது கூட மாஸ்டர்ன்ற படத்துல தான் ஆக்டர் விஜய் சேதுபதி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்கன்னா,
மனுஷனை காப்பாத்த மனுஷன் தான் வருவான், மேல இருந்து ஒண்ணு வராது.
ஒரு மனுஷனா மனுஷன் தான் காப்பாத்துவான், மேல இருந்து ஒன்னும் வராது. மேல இருந்து ஒன்னும் வராது அப்படின்னு சொல்லும் பொழுது வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டாருன்னு சொல்லி வசனம் வந்து சொல்லுது. மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். எதனால வெளிப்பட்டார்? இந்த உலகத்தையே கடவுள் வந்து படைச்சாரு. சில பேர் கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்ணால பார்க்காத எதுவுமே நம்பக்கூடாது அப்படின்றாங்க. கண்ணால வந்து மனுஷங்களை வந்து பாக்குறோமே சொல்லுவாங்க சில பேர், அண்டத்துல இருந்து பிண்டம், பிண்டத்துல இருந்து அண்டம். சரிப்பா, அந்த அண்டமும் பிண்டமும் எப்படி வந்துச்சு? Without the creator there is no creation. அதுதான் ரஜினிகாந்த் கூட வந்து என்னன்னா சொல்லியிருப்பார்,
நீங்க சயின்டிஸ்டுங்க, திடீர்னு ஒரு நாள் காஸ்மஸ் உருவாச்சுன்னு சொல்றீங்க. திடீர் திடீர்னு காஸ்மஸ் உருவாகும் போது இது உருவாக கூடாதா?
ஒரு படைப்புன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா ஒரு சிருஷ்டி வந்து இருக்கிறாரு, அப்ப கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு இதுல பேசியிருப்பார். இதெல்லாம் சாமானியமான மனுஷங்க பேசினா அதெல்லாம் ரீச் ஆகாது. பட் ஒரு செலிபிரிட்டி, ஒரு ஆக்டர், ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஃபேன் பேசஸ் வந்து அதிகம், அவங்க சொல்றதை வந்து என்னன்னா பயங்கரமா ரீச் ஆகும், அது வைரலா வந்து போகும். நிறைய பேர் அவர் சொல்றதை கேட்டு வேத வாக்கா ஃபாலோவும் பண்றாங்க.
மனுஷனை காப்பாற்ற மனுஷன் வந்து வரமாட்டான், தேவன் தான் வரும். ஏன்னா அந்த உலகத்தை படைச்சதே கடவுள் தான். கடவுள் இந்த உலகத்தை படைச்சு மனுஷன்கிட்ட கொடுத்தாரு. மனுஷன் பாவம் செஞ்சுட்டான். அந்த பாவத்துக்கு பரிகாரங்களை வந்து ஆண்டவர் சொல்றார். ஆனா அந்த பரிகாரங்கள்னால அவனால அவன் பாவத்தை கழுவ முடியல. அதனால மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கு கடவுளே பரிகாரியா இந்த உலகத்துல வந்தார். ஒரு மனுஷன் கடவுளாக முடியாது, கடவுள் மனுஷனா வரலாம். ஓம் ஸ்ரீ கன்னி சுதாய நமக. கண் கன்னி வயித்துல கடவுள் வருவார் அப்படின்றது தான், அவதாரம் எடுப்பார் அப்படின்றது தான் தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். அது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒரு ரட்சகரா பிறந்தார், மனுஷனா பிறந்தார். பா இது எப்படிப்பா வந்து உண்மையா இருக்க முடியும்? ஏன்னா கிபி மூணாம் நூற்றாண்டுல வாழ்ந்த கான்ஸ்டன்டன் மன்னன், ஏன்னா அப்ப ரோம அரசாங்கம் வந்து இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. கான்ஸ்டான்டைன் மன்னன் கிறிஸ்தவத்தை அபிஷியல் ரிலீஜனா வந்து டிக்ளேர் பண்ணார். ஏன்னா அவர் ஜீசஸ் கிரைஸ்டை அக்செப்ட் பண்ணார். ஏன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் மரித்து உயிர் தெழுந்து அவரோட டிசைபிள்ஸ் வந்து ஊழியம் பண்றாங்க. கிறிஸ்தவம் வந்து வள வளர்ந்துட்டே இருக்கு. கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, மார்க்கம். Those who accept Christ, those who follow Christ, இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அந்தியோக்கியா பட்டணத்துல, இப்பவும் அந்த இடம் வந்து இருக்குது, மேப்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்தியோக்கியா பட்டணத்துல கிறிஸ்தவர்கள் அப்படின்ற ஒரு பேர் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அது சரித்திரத்துல இடம் பெற்றிருக்கிறதுனால கிமு கிபின்னு சொல்லி பிரிச்சாங்க, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். அப்ப கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரல அப்படின்னா சரித்திரத்தை பிரிச்சிருக்க மாட்டாங்க. கான்ஸ்டன்டைன் மன்னன் இல்லாத ஒன்றை அபிஷியலா அட்ரஸ் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ இதுல கிறிஸ்தவம் வந்து என்னன்னா ஸ்ட்ராங்கா வந்து நிக்குது. மனுஷனை காப்பாத்த மனுஷன் தான் வரணும், தெய்வம் வராது. ஆனா தெய்வம் மாம்சமாகி பாவத்துக்காக பரிகாரமாகி உங்களையும் என்னையும் பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்கறது தான் தெய்வத்தோட வேலை. இப்ப அடுத்த பாயிண்ட் என்னன்னா,
மனுஷன் வருவான். சாமி பல கோடி வருஷமா இங்க இருக்குது. ஆனா சாமி இன்னும் சாமியை காப்பாத்துற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாத்தணும்.
சாமி பல கோடி வருஷமா இந்த உலகத்துல இருக்குது. ஆனா சாமி சாமியை காப்பாத்துற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. அது கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். நீங்க உண்மையான கிறிஸ்தவர்களை பார்க்கும் பொழுது அவங்களுடைய சர்ச்சில் வந்து என்னன்னா எந்த போட்டோஸும் இருக்காது, லைக் இந்த ஐடல் வர்ஷிப். ஏன்னா கடவுளுக்கு வந்து என்னன்னா உருவத்தை கொடுக்க முடியாதுங்க. அப்படி உருவத்தை கொடுத்துட்டா அவர் கடவுள் இல்லை, தேவனுக்கு உருவம் இல்லை. அவர் மனுஷ அவதாரம் எடுத்ததுனால மனுஷனுக்கு உருவம் இருக்கிறது போல அவர் வந்து என்னன்னா உருவமா வந்து இந்த உலகத்துக்கு வந்து தெரியப்படுத்துறார். ஏன்னா காட் லாங்குவேஜை, காட்லி லாங்குவேஜை ஹியூமன் லாங்குவேஜுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா ஒரு கடவுள் மனுஷனா அவதாரம் எடுத்தாதான் பேச முடியும், மனுஷனை போல இருந்தாதான் பேச முடியும். அப்ப வானத்துல இருந்து நேரா இறங்கிட்டா அவன் தேவதூதன். இதை இன்னும் இதை முஸ்லீம் மார்க்கம் வந்து என்னன்னா கிறிஸ்து வந்து தேவதூதன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் அந்த டாபிக் உள்ள போக வேணாம். இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்தார். அவரை மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறை இன்னைக்கும் இருக்குது. இன்னைக்கும் அந்த கல்லறை திறந்தபடியே தான் வந்து இருக்குது. இது சரித்திரபூர்வமாய் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. கடவுளை யாராலையும் காப்பாற்ற முடியாது, அதனாலதான் அவர் கடவுள்.
சாமியை காப்பாத்தேன்னு சொல்ற எந்த கூட்டத்தோடையும் பழகாது. இங்க
சாமி காப்பாத்தோம் அப்படின்னு சொல்ற எந்த கூட்டத்தோடையும் பழகாத. எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இவர் உண்மையாவே கடவுள் நம்பிக்கை இவர் இருக்குதா இல்ல இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல.
இப்ப நம்பிக்கைன்றது எதனால வருது? ஒரு விஷயம் வந்து இருக்குது, அதை நம்புறதுனால தான் நம்பிக்கை வருது. இப்ப கடவுளே இல்லை, கடவுள் காப்பாத்தோன்னு சொல்லி நான் நம்பல அப்படின்னா எனக்குள்ள எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? நான் யாரையும் நம்ப மாட்டேன். ஏன்னா கடவுள் அன்பா இருக்கிறார், தேவன் அன்பாக இருக்கிறார்னு வசனம் சொல்லுது. கடவுள் கிட்ட இருந்து தான் எல்லா கேரக்டர்ஸ். இப்போ அவர் நம்மளை பார்த்துக்கிறாரு, நம்மளை கேர் பண்றாரு, நம்ம மேல அன்பா இருக்கிறாரு, நம்மளுக்கு உதவுறாரு. அப்ப தெய்வம் என்னைய காப்பாத்தாது அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிட்டேன்னா அப்ப எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா நான் யாரையும் நம்ப மாட்டேன். கண்டு நம்புகிறதை பார்க்கணும், காணாமல் நம்புகிறது, காணாமல் விசுவாசிப்பது தான் விசுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீங்க தான் இயேசு கிறிஸ்துவ பார்க்கல, அப்ப கிறிஸ்துவன்றது ஒண்ணும் இல்லை, நீங்க பிளைண்டா ஃபாலோ பண்றீங்க, கடவுளை பார்க்கல. ஆனா இத்தனை ஆண்டு காலமாய் இத்தனை வருஷமாய் வாழ்ந்த மனிதர்கள் சரித்திரபூர்வமாய் ஆதாரபூர்வமாய் நிரூபித்திருக்கிறாங்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார் அப்படின்னு சொல்லி. உண்மையான கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. நான்லாம் சாவ கிடந்தேங்க, சூசைட் பண்ணிக்கணும்னு சொல்லி மரணத்தை நோக்கி போனேன். என்னைய தேடி இயேசு வந்தாருங்க. நான் சாவணும்னு சொல்லி இருக்கும் பொழுது அந்த தெய்வம் எங்களை வந்து மாத்துச்சு. குடி பழக்கத்துல இருந்து, சிகரெட் பிடிக்கிற பழக்கத்துல இருந்து, தவறான பழக்கத்துல இருந்து, எத்தனையோ பாஸ்டர்ஸ், எத்தனையோ கிறிஸ்தவர்களை நீங்க கேட்டீங்கன்னா ஒரு கஞ்சா பழக்கத்துல இருந்து, ஒரு அசுத்தமான பழக்கத்துல இருந்து மீட்டு எடுத்து அவங்கள நல்லவனா மாத்திருக்கிறார். ஏன்னா கடவுளோட பேர் பரிசுத்தர். அந்த பரிசுத்தர்ன்ற வார்த்தை யாருக்கு சொந்தம்னா உண்மையான கடவுளாகி இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம் சொந்தம். அதனாலதான் கிறிஸ்தவர்கள் என்ன நம்புறாங்க அப்படின்னா, உண்மையான தெய்வம் உங்களை காப்பாத்தும், உண்மையான தெய்வம் உங்களை நல்லவனா மாத்தும், உண்மையான தெய்வம் உங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. தெய்வம் காப்பாத்துமா? எஸ், காப்பாத்தும். உண்மையான தெய்வம் காப்பாத்தும், கைவிடாது. இப்போ ஒரு கேள்விக்குறி என்னன்னா, அன்புன்றது எப்படி வந்துச்சு? மனித நேயமோ அந்த அன்பும் உண்மையான கடவுள்கிட்ட இருந்து தான் வந்து வருது. அப்போ உண்மையான கடவுள் எனக்கு யாருன்னு சொல்லி தெரியலன்னா என்னால அந்த அன்பான கடவுளை, எனக்கு அன்பு கொடுத்த கடவுளை மத்தவங்க கிட்ட அன்பு கொடுக்க முடியாது. இதுதான் உண்மை. கடவுள் காப்பாத்துமா காப்பாத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க மதத்துல இருந்து பேசாதீங்க. எஸ், கிறிஸ்துவத்தை மதமா மாத்துனது கான்ஸ்டன்டைன் மன்னன். ஆனா வேதாகமம் வந்து என்னன்னா அது மதம் இல்ல மார்க்கம்னு சொல்லி சொல்லி கொடுக்குது. பா அப்போ நீ வந்து ரிலீஜன் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடு அப்படின்னு சொல்லி பேசலாம். நான் இப்பவும் சொல்றேன், நம்மளுடைய முன்னோர்கள் அது ஒரு ரிலீஜன் ஆக்கி, அது ஒரு சர்டிபிகேட் ஆக்கி, ரிலீஜன் இது இந்த ரிலீஜன் அந்த ரிலீஜன் அந்த காஸ்ட் இந்த காஸ்ட்னு பிரிச்சுட்டாங்க. நிறைய விஷயங்கள் மாற்ற முடியாது, மாத்திட்டு இருக்கவும் டைமும் கிடையாது. ஆனா அது இல்ல, மதம் இல்ல மார்க்கன்றதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தலாம். மூணாவது காரியம்,
யாராவது உங்ககிட்ட வேற ஏதாவது பேசினா தயவுசெய்து அவன் திருப்பி என்னோட மதத்துல என்ன சொல்லுதுன்ற பதில சொல்லாதீங்க. அவனுக்கு பதிலா மனிதத்தையும் மனித நேயத்தையும் சொல்லிக் கொடுங்க, மனுஷனை மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. மனுஷன் தான்.
மனிதமும் மனித நேயமும் கடவுள் கிட்ட இருந்து தான் வருது. அது டைரக்டா ஒரு மனுஷன் கிட்ட இருந்து வரல. உண்மையான கடவுளை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மனித நேயமா இருக்க போறோம், அன்பா இருக்க போறோம், உதவி செய்ய போறோம். கடவுள் மேல இருக்கிறாரு, மனுஷன் வந்து பூமியில இருக்கிறான். மனுஷனை மனுஷன் தான் காப்பாத்தணும். இதை குறிச்சு வேதாகமம் என்ன சொல்லுது அப்படின்னா, எஸ், மனுஷர் தயவு வேண்டும் தான். ஆனா நாசில் சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலம். ஏன்னா இந்த உலகத்துல உள்ள அன்பு எல்லாமே ஒரு லிமிட் தான், ஒரு வரை ஒரு கால வரைக்குள்ள கொண்டு வந்துடலாம். கடவுளுடைய அன்பு கடவுளை காலத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. அதனாலதான் கடவுள் அவரை ஒரு சப்ஸ்டன்ஸ்குள்ள கொண்டு வர முடியாது.
அதுதான் கடவுள். அப்ப நீ ஒரு சப்ஸ்டன்ஸ்குள்ள, ஒரு உருவத்துக்குள்ள கொண்டு வந்துட்ட, ஒரு காலத்துக்குள்ள கடவுளை கொண்டு வந்துட்டேன்னா அது கடவுள் கிடையாது. அப்போ கடவுளுடைய அன்பு அன்லிமிட்டெட், ஆனா மனுஷனுடைய அன்பு ஒரு லிமிட்டெட். லிமிட்டெட் பெருசா அன்லிமிட்டெட் பெருசா? சோ இந்த பாயிண்ட் வந்து என்னன்னா அப்ரூப்டா தப்பு. மனுஷன் மனுஷர் தயவு வந்து வேணும் தான், ஆனா மனுஷன் தான் காப்பாத்துவான் அப்படின்றது ஒரு ராங் கான்செப்ட். அடுத்த பாயிண்ட் என்னன்னா,
கடவுள் மேல இருக்காரு, மனுஷன் தான் பூமியில இருக்கான். மனுஷனை மனுஷன் தான் காப்பாற்ற முடியும்.
மனுஷனை மனுஷன் தான் காப்பாற்றணும், மனுஷன் தான் மதிக்கணும், மனுஷன் தான் அன்பை காட்டணும். எஸ், கரெக்ட் தான், மனுஷன் அன்பை காட்டணும் தான். யாருடைய அன்பை காட்டணும்னா கடவுள் அந்த மனுஷனுக்கு கொடுக்குற அன்பை அதை மற்றவங்களுக்கு வந்து காட்டணும். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் ஒரு கன்னத்தை அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உன் சத்துருக்களை சிநேகி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேற எந்த எந்த மார்க்கமோ இல்ல மதமோ அப்படி சொல்லி கொடுத்து நான் வந்து பார்த்ததில்லை. கடவுளை அப்பான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு இயேசு கிறிஸ்து உதவி செஞ்சிருக்கிறாருங்க. இப்போ வேற எந்த மார்க்கமும் நீ பாவத்துல வந்து விழாத, ஒரு பொண்ணை தப்பா பார்த்தாலே நீ விபசா விபச்சாரம் பண்ணிட்டேன்னு சொல்லி யாருமே சொல்லி கொடுக்கல. ஒரு உன் பார்வையை கூட நீ வந்து பரிசுத்தப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றார். உன் கண் தெளிவா இருந்தால் எல்லாமே தெளிவா இருக்கும். இத நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடியில ஆக்டர் சூர்யா வந்து சொல்லியிருக்கிறார்.
கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும்னு பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்கு. தப்பு ஆரம்பிக்கிற இடம் கண்கள்னு சொல்லலாம். மனுஷங்களோட உணர்வுகளை பிரதிபலிக்கிற கண்ணாடியா கண்கள் இருக்கும். கண் தப்பா இருந்தா கண் தப்பா இருந்தா ஆளும் தப்பா இருக்க அதிகம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஈவ்டீசிங் மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கண்ணில் இருந்தா ஆரம்பிக்குது. சோ கண் மேல கொஞ்சம் கவனம் செலுத்தலாம்.
இதெல்லாம் வைரலா போன ஒரு வீடியோ தான். அப்போ கண்ணே பரிசுத்தப்படுத்துன்னு சொல்லி ஒரு பரிசுத்தராகிய கடவுள் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன் சொல்றாரு? ஏன்னா மனுஷனை நீ அன்பா பார்க்கணும். உன் சகோதரிகளை வந்து என்னன்னா தப்பா பார்க்க கூடாது. இல்ல எவ்வளவு பேர் பொர்னோகிராஃபி பாக்குறாங்க, அந்த பொர்னோகிராஃபி பார்த்து ஒரு பொண்ணை பார்த்தாலே தப்பா தான் பார்க்கணும்னு தோணும், தப்பா தான் பழகணும்னு சொல்லி தோணும். இப்போ இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்படி வந்து இந்த காதல் வந்து வருது? ஏன்னா அவங்க படங்களை பாக்குறாங்க, கார்ட்டூன்ஸ்லேயே இந்த லவ் ஸ்டோரிஸ்லாம் வந்து வருது. குட் டச் பேட் டச் சில இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்கறதே இல்லை. சில மூவிஸ் வந்து வரலாம், சில கருத்தை பதிவிடுற மாதிரி வந்து வரலாம். ஆனா நிறைய மூவிஸ் வந்து அடல்ட் கண்டென்ட் வந்து வருது. இப்போ அதெல்லாம் வந்து என்னன்னா பார்த்து பசங்களோட மைண்ட் வந்து கருப்ட் ஆகுது. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி கொடுத்தாரு? நீ ஒரு மனுஷனை பார்த்தா, பெண்ணை தப்பா பார்த்தாலே விபச்சாரம் செஞ்சுட்டேன்னு சொல்லி அந்த மனித நேயத்தை இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுக்குறாரு. எல்லாமே நம்ம வந்து என்னன்னா கடவுள் கிட்ட இருந்து தான் கத்துக்கிறோம், மனுஷங்கிட்ட இருந்து எதுவுமே நம்ம கத்துக்கல, மனுஷனை நம்ம ஃபாலோ பண்ணல. ஏன்னா கடவுள் மனுஷ அவதாரம் எடுத்து தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அதான் அல்டிமேட்.
காட் லாங்குவேஜ் ஹியூமன் லாங்குவேஜா என்கிட்ட கன்வெர்ட் ஆகி பேசுச்சுங்க. அதாங்க கடவுள். ஒரு இன்ஃபைனைட் காட் ஒரு ஃபைனட்டான சப்ஸ்டன்ஸ்குள்ள ஒரு பாடிக்குள்ள கன்வெர்ட் ஆகி தேவனை வெளிப்படுத்துறாரு. ஏன்னா யாரும் அப்படியே தேவனை அப்படியே ஏதோ ஜீபும்பா மாதிரி வந்து புரிஞ்சுக்க முடியாது. அப்படியே ஜீபும்பா மாதிரி நடத்துறதுக்கு வந்து என்ன கிறிஸ்தவம் சொல்லிக் கொடுக்கல. கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, மார்க்கம். ஸோ இந்த வீடியோ வந்து அனுப்பின சகோதரனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை நான் ஆக்டர் விஜய் சேதுபதியை அட்டாக் பண்ணணுமோ இல்லை தப்பா வந்து பேசணுமோ, அவர் இப்படி பேசிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி டீஃபேம் பண்ணணுமோ, இல்லை வந்து அவரை குறித்து அவதூறு பரப்பணுமோ, இல்லை மதத்தை பரப்புறமோ, அப்படிப்பட்ட இது வீடியோ கிடையாது. நான் பேசின வீடியோஸ்க்கு ஒருத்தர் வந்து என்ன இப்படி ஒரு ரிப்ளை வந்து கொடுத்தாப்புல. அந்த வீடியோ கூட நீங்க பார்ப்பீங்க. நல்ல மங்களகரமான வார்த்தைகள்லாம் வந்து பேசி வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ நான் இந்த ஜீசஸ் படம் இது கூட வந்து என்னன்னா உண்மையான ஜீசஸ் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, மார்க்கம். நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன், மார்க்கம் வேற மதம் வேற. மதத்துலதான் வந்து நீ இதை செஞ்சாதான் கடவுள் பிரியமா இருப்பாரு, இதை பண்ணாதான் கடவுளுக்கு வந்து பிடிக்கும். ஆனா உண்மையான கிறிஸ்தவத்துல எந்த நேர்த்தி கடனையும் எதிர்பார்க்கல, எந்த காணிக்கைகளையும் வந்து எதிர்பார்க்கல. உண்மையான கிறிஸ்தவர்கள் காணிக்கை கொடுத்தாதான் ஆசீர்வாதம்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. உண்மையான கிறிஸ்தவர்கள் நேர்த்தி கடன் செஞ்சாதான் ஆசீர்வாதம்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையான கடவுள் டிமாண்ட் பண்ணல, அதனால உண்மையான கிறிஸ்தவர்கள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, மார்க்கம். அந்த உண்மையான கடவுள் மனுஷன் பாவத்துல இருந்ததுனால பாவத்தின் சம்பளம் மரணம். ஏன்னா அதுதான் கடவுளோட நீதி. கடவுளோட நீதியை மாற்ற முடியாது. இப்போ தப்பு செஞ்சுட்டா கோர்ட்ல வந்து என்னன்னா மரண தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்டா ஒரு பொண்ணு வந்து என்னன்னா விஷம் வச்சு கொடுத்துருச்சுன்னு சொல்லி கேஸ் போட்டா மரண தண்டனை வந்து விதிச்சாங்க. இப்போ இந்த உலகத்துல உள்ள கோர்ட்டே வந்து இந்த இந்த முடிவு எடுக்குதுன்னா இது எங்கிருந்து கத்துக்குச்சு? அதுவும் கடவுள்கிட்ட இருந்துதான். பாவத்தின் சம்பளம் மரணம். மரணத்தை கடவுள் வந்து கொடுத்தாரு, அது ஒரு நீதியா கொடுத்தார். ஆனா அந்த உண்மையான கடவுளை பரிகாரத்தையும் கொடுத்தார். ஆடு வெட்டி கோழி வெட்டி அந்த ரத்தத்தை தெளிச்சு அந்த ரத்தத்துல உயிர் இருக்குது, அந்த ரத்தத்துல உயிர் இருக்குதுனால நான் உனக்கு பாவ மன்னிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டெம்பரரியா சில காரியங்களை வந்து கர்த்தர் வந்து கத்து கொடுக்குறாரு. ஆனா ஜனங்களால பாவம் செய்யறாங்க, பலி செலுத்துறாங்க, பாவம் செய்யறாங்க, பலி செலுத்துறாங்க, அவங்களால முடியல. நீ என்னதான் உன் பாவத்துல இருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்ணாலும் உன்னால எஸ்கேப் ஆக முடியாது, உன்னால வந்து அந்த பாவத்துல இருந்து முழுசா விடுதலை ஆக முடியாது அப்படின்னு ஜனங்களுக்கு புரிய வைக்கிறாரு. புரிய வச்சு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய சொந்த குமாரன் இயேசு கிறிஸ்துவ இந்த உலகத்துல ஒரு மனுஷ அவதாரம் எடுத்து எப்படி ஆடு வெட்டி கோழி வெட்டி அந்த கருமத்தெல்லாம் கலைக்கிறாங்களோ, இயேசு கிறிஸ்துவே அந்த தேவனே பலியானார், தேவனே பரிகாரமா மாறினார். அந்த பாவத்தை குறித்து நீதியை கொடுத்த தேவனே பரிகாரியா மாறி நான் வாங்க வேண்டிய அந்த பாவ தண்டனை அவர் ஏத்துக்கிட்டார், சிலுவையில ஏத்துக்கிட்டார். அவரோட ரத்தம் உங்களோட பாவத்தையும் என் பாவத்தையும் கழுவுது. அது மட்டும் இல்ல, அவரோட சரீரத்தை இன்னைக்கும் வந்தனா பார்க்க முடியாது. ஏன்னா மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இது அந்த டைம்ல வாழ்ந்த பிளேவியஸ் ஜோசபஸ் என்ற சரித்திர ஆசிரியர் இதெல்லாமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இயேசு கிறிஸ்து என்ற ஒரு தெய்வத்துக்கிட்ட இருந்து தான் அன்பை கற்றுக்க முடியும், மனித நேயத்தை கற்றுக்க முடியும். அவர் தான் காப்பாற்றுவார், அவர் தான் விடுதலை கொடுப்பாரு, அவர் தான் எல்லாம் பண்ணுவார். இந்த வீடியோவின் நோக்கம் மதத்தை பரப்புகிற வீடியோ அல்ல, இது மதம் அல்ல, மார்க்கம் மார்க்கம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, God bless you. Amen.